ஹாய், ஹலோ, வணக்கங்க. உங்களுக்கு போகிற பக்கம் ஒரு Biology சொல்லி தரட்டுமா? இங்கே வந்தேன்னா, வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாம்பழம் கீழே விழுந்து கிடந்து பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து நான் வாஷ் பண்ணாமல் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்கிட்ட சண்டைக்கு வந்துருவீங்க பார்த்தீங்களா? நான் பாட்டில் தண்ணியை வச்சிருக்கேன். எல்லாருமே திருடங்க தான். ஓகேவா? வாஷ் பண்ணியாச்சா? பாட்டில் மூடிடலாமா? மரத்தை காட்டு. மேலே ஒன்று அணில் கிளம்பி கிடந்து பாரு, தெரியுதா? அடுத்தது இங்க காட்டு. இதுல என்ன இருக்கு பார்த்தீங்களா? இந்த பீல் இருக்கு பார்த்தீங்களா? இந்த தொலி. இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா எபிகார்ப் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த தோலை. சரியா? அடுத்தது நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா அந்த சதை பகுதி, அதை வந்து இது டேஸ்டா இருக்கு. இந்த சதை பகுதியும் மீசோ கார்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. எண்டோ கார்ப்னா நின்னுடுங்க, அப்படியே பார்த்துட்டு இருங்க. இந்த மாங்கொட்டை இருக்கு பார்த்தீங்களா, அதை தான் எண்டோ கார்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மேலே இருக்கக்கூடிய தோல் வந்து என்னது? எபிகார்ப்பு. சாப்பிட்ற பகுதி வந்து மீசோ கார்ப்பு. உள்ள இருக்கக்கூடிய அந்த மாங்கொட்டை வந்து என்னது? எண்டோ கார்ப்பு. இந்த மூணையும் சேர்த்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pericarp அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? என்ன கிடக்கு பாருங்க மாங்கொட்டை. இதுதான் என்னது? எண்டோ கார்ப். சரியா? ஓகேங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.